வா நிலவே டெல்லோ காயா கோன் சங்கி வா நிலவே. யார் அது? பொண்ணுமணி பொண்ணுமணி பேய் வா. முதல்ல காட்டு சோதனை பண்ணு. காத்து கருப்பு நேரம் அலையுது.
காத்து கருப்பா எங்கடா? நான் தான்டா. எங்க
எவ்வளவு வருது பாரு.
காத்த டப்பாக்குள்ள எப்படி அடைக்கிறதுன்னு எனக்கு தெரியும். அந்த கயத்தை இப்படி கொடு. ஏய், இழுத்து கட்டுறா.
சரி பண்ணு.
நல்லா இழுத்து கட்டு. ஏய்,
இன்னைக்கு என்னன்னு பார்க்காம தூக்கமே வராதுப்பா.
ரெடியா? நீதான் அந்த காத்து கருப்பு? ஏய், எந்திரி. என்னது வயிறு தாறுமாறா வீங்கிருக்குது?
இது அது
பொண்ணுமணி, காத்து முழுகாம இருக்கு, எத்தனை மாசம் கேளு.
ஓய் கருவாட்டு மூஞ்சி எத்தி புடுவே எத்தி எத்தனை மாசம்னா கேக்குற வச்சதான்.
முழு பூசணிக்காக பௌத்துல மறைச்சு கொண்டு வரியா? இது ponnumani தோட்டத்துல விளைஞ்ச மாதிரியே இருக்குதே.
ponnumani காட்டுல திருடினா என்ன தண்டனை தெரியுமா?
ponnumani, நான் வயசானவ, உன் தாய் மாதிரி. இந்த ஒரு தடவை என்ன மன்னிச்சு போடு. இனிமே உன் தோட்டத்து பக்கம் நான் தலை வச்சு கூட படுக்க மாட்டேன்.
பூவும் போட்டும் வச்சுக்கிட்டு மங்களகரமா இருக்க, திருடுறது கேவலமா இல்ல?
என் பூவையும் பொட்டையும் காப்பாத்திக்கிறதுக்காகத்தான் நான் திருடுறதே.
என்னது?
ஆமாம் ponnumani, என் வீட்டுக்காரருக்கு உடம்புக்கு முடியல. அவர் வேலைக்கு போய் ஏதாவது ஒண்ணு ஆயிருச்சுன்னா அப்புறம் என்ன யாரு காப்பாத்துவா?
ஆஹா,
நான் வேலைக்கு போய் எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிருச்சுன்னா அப்புறம் என் வீட்டுக்காரரை யாரு காப்பாத்துவா?
கஷ்டம்தான்.
அதனாலதான் இப்படி உடம்பு நோகாம திருடி திங்கிறேன்.
திருடினதுக்கு தண்டனை கொடுக்காம இருக்க மாட்டான் இந்த ponnumani. எந்த கையில திருடின?
இந்த கையில தான்.
இத்தனை நாளா திருந்தது இந்த காட்டுல தான். ஒட்டு மொத்தமா கணக்கு பார்த்தா தலை கூட மிஞ்சாது. இழுத்து பிடிச்சு வெட்டி.
சோத்தாங்கையில திருடி போட்டு என் தாய் மாதிரி இருக்கான்னு வேற சொல்லிவிட்ட. அதனால உனக்கு தண்டனை. இனிமே உன் வாழ்நாள் பூரா எனக்கும் என் மாமனுக்கும் உன் கையால சமைச்சு போடுறேன். அதான் உனக்கு தண்டனை. இத புடி, எடுத்துட்டு போ.
ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுதே சொர்க்கம், கை மூடுதே வெக்கம், கை மூடுதே வெக்கம், பொன் மாலை மயக்கம், பொன் மாலை மயக்கம். ஆஹா, என்ன ஒரு தோற்றம்! ராணியின் முகமே ரசிப்பதில் சுகமே, பூரண நிலவோ புன்னகை மலரோ, புன்னகை மலரோ, அழகினை ரசித்தேன், அழகினை ரசித்தேன், அமுதத்தை குடித்தேன், துடித்தேன். ponnumani, என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
இந்த கால் உள்ள மாட்டிக்கிட்டு வெளியே வர மாட்டேங்கிறா.
என்ன சத்தம்?
என்னப்பா நீ?
இந்த காலை நானே போடுறேன்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். என்ன உள்ள ஒரே இருட்டா இருக்கு? காலையே காணா. எங்க வருது?
வருதுடா, வெளியே வருது, வருது.
வருதுப்பா.
இந்த கையை வெளியே எடுத்து விடு.
கால அழுத்ததுக்கு மூஞ்சி வந்து போச்சு. இனி கையை எடுத்தா வாய் அழிக்க வேண்டியதான். நீ மாட்டி காட்டு, நான் பார்த்து சொல்றேன்.
எப்படி இருக்கு? முழுசா எப்படி இருக்கு?
கொஞ்சம் இரு. இத நான் எப்படி சொல்றதுன்னே தெரியல, அப்படி இருக்கு. ponnumani, நானும் எவ்வளவு நேரமா முடியாது வண்டியில உட்காந்துக்கிறேன்ப்பா.
அது சிந்தாமணி உட்கார இடம். நீ உட்கார்ந்து அசிங்கப்படுத்திடுவ. குதிரை பக்கத்துலயே கழுத மாதிரி ஓடி வா.
ponnumani,
என்ன பண்ணே?
எங்க போயிட்டு இருக்க?
சிந்தாமணி ஊர்ல இருந்து வந்து ஸ்டேஷனுக்கு போறேன், அதுக்குதான்.
அதான் அடிக்கடி வருதே, எதுக்கு இந்த ஆர்ப்பாட்டம்?
ஐயோ, இவங்களுக்கு விஷயமே தெரியாது போல இருக்கு. ஏண்டா இங்க வா. இந்த தடவை சிந்தாமணி வருது இல்ல, வந்த உடனே எனக்கு அதுக்கு கல்யாணம். ஏண்டா நீ சொல்லவே இல்லை?
ஐயோ,
அதுக்குதான் இந்த அலங்காரமா?
இது என்ன அலங்காரம்? சிந்தாமணி வந்து வண்டியில உட்கார்ந்தாதான் அலங்காரமே. டாய், கடுதாசியில் என்ன எழுதியிருந்தது?
ராஜநடை நடந்து வர வேண்டும்.
இத புடி. நல்லா இருக்கா? நீ லெட்டர் போட்டுல, நான் உடனே மாமனை கூட்டிட்டு நேரா சத்தியமங்கலம் போயிட்டேன். அங்க போனா கடங்கார தகராறு பண்றான். படவா யார்கிட்ட தகராறு பண்ற? எனக்கு இதுல இருக்கிற துணி மாதிரி வேணும்னு சொன்னேன். அவன்கிட்ட சண்டை போட்டு வாங்கிட்டு நேரா நரம்பு கிட்ட போனேன்னா அவ ஐயோ ponnumani எனக்கு தைக்க வராது தைக்க வராதுன்னா படவா நீ தச்சு கொடுக்க கொண்டு விடுவேன்னு மிரட்டு மிரட்டு மிரட்டினேன். ராத்திரி பகலா உட்கார்ந்து இந்த மாதிரி தச்சு கொடுத்தான். எப்படி நல்லா இருக்கா? இதுல இருக்கிற மாதிரி இருக்கா? பார்த்து சொல்லு, பார்த்து சொல்லு.
இந்த துண்டு மட்டும்தான் என்னது, மற்றதெல்லாம் நீ சொன்ன மாதிரியே தான் நான் தச்சு போட்டிருக்கேன். சிந்தாமணி, நீ சொன்னதுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு இதெல்லாம் தச்சு மாட்டிட்டு வந்திருக்க. நீ எதுவுமே பேசாம சும்மா நிக்கிறிய, ஏதாவது சொல்லு.
எப்படி சொல்லும் ponnumani? உன் அழகையும் ஆட அலங்காரத்தையும் பார்த்து அசந்து போய் நிக்குது. பேச வார்த்தை வருமான்னு.
நீங்க தானே சிந்தாமணியோட மாமன் ponnumani?
சொல்லிருக்கா? என்னை பத்தி எல்லாம் சொல்லிருக்குமே. இந்த ponnumani மாமா தான் தனக்கு எல்லாம் சொல்லிருக்குமே.
இல்லைங்க, இப்ப எதையும் சொல்லக்கூடிய நிலைமையில அவ இல்ல.
ஏன்?
பரீட்சை முடிஞ்சதும் உங்களுக்காக பர்ச்சேஸ் பண்றதுக்காக கடை வீதிக்கு போனா திரும்பி வரும்போது சுயநினைவு இல்லாம தாங்க திரும்பி வந்தா.
இது ஒரு தலை, இதெல்லாம் ஒரு முடின்னு வச்சுட்டு என்கிட்ட வெட்ட வந்துட்டான். என்ன டேய், இதுல கத்திரி சீப்பையும் போட்டா இதுக்கு தான்டா கேவலம்.
முன்னாடி வீட்டுக்காரங்க எல்லாம் என் முடி அழகா பார்த்துட்டு எம்ஜிஆர் ஸ்டைல் மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க.
பின்னாடி வீட்டுக்காரங்க எல்லாம் சிவாஜி கிராமமா இருக்குன்னு சொன்னாங்களா?
ஆமா.
ஓ, இந்த லட்சணத்தை அடிக்கடி கண்ணாடியில் வேற பாத்துக்கிறியா? போடுற கண்ணாடிக்கல.
போன வாட்டி வர மீச கூட வாங்கிட்ட நீங்க.
மீச மட்டுமா கோணலு, ஆளே கோணலா தான் இருக்கிற. மீசைய நேரா வச்சு விட்டா பார்லிமெண்ட்ல போய் பேசுவீங்களாக்கு? இங்க பாரு, வெளிநாட்டு தூதர்கள் எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறது. 8 நாவுக்கு 4 நாவுக்கு கடன் சொல்றது காலையில இருந்தே உட்கார்ந்து இருக்கானுங்க. அவனை பாரு, 10 பைசா பீடி எத்தனை தடவை பத்த வைப்பான்? இதெல்லாம் விளங்குறதா?
நாச்சி, ரொம்ப நாளைக்கு முன்னால குத்துற முள்ளு ஆணி ஆயிருச்சு நாச்சி.
நான் தான் கொண்டாங்கண்ணு எடுத்து விடுறேன். அப்படி வை.
என்ன சுகம்
ஏய், என்ன இது பாக்குறது?
கத்திரி
கண்ணு முக்கியம், நோண்டி போடுவேன்.
நாச்சி பாத்து நாச்சி, பாத்து நாச்சி. ஐயோ வரேன் நாச்சி. யோ, ponnumani பரன் மேல இருக்கா?
இருக்குமா? ஏன் அழுற?
சின்ன வயசுல அவங்க அம்மாவை பார்த்து கலங்கின கண்ணு இன்னும் தெளிவே இல்லடா. அதுக்கப்புறம் நான் கல்யாணமே பண்ணிக்கலடா.
முனியாண்டி 5 ரூபா.
முனி 5,
கந்தசாமி கவுண்டர் 10 ரூபா.
கந்தசாமி கவுண்டர் 10. ஏய், காசு பத்திரம் 5 10 திருட்டு போயிட்டா தப்பா போயிடும். மொய் பணம் திருட்டு போய் அடிபட்டு செத்தவங்க ரொம்ப பேரு. எவ்வளவு இது?
எட்டனா?
இது வச்சது யாருடா?
அந்த நிக்கிற பாருங்க, அந்த ஓடுற பாருங்க.
டேய் டேய் கல்யாண
ஏய் நில்றா.
டேய் நில்றா.
ஏய்
டேய் நில்றா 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 நில்றா. டேய் டேய் நில்றா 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 என்ன இது?
எட்டனா.
எதுக்கு வச்ச?
மொய் எழுதுனேன்.
எதுக்கு?
சந்தோஷத்துக்கு தான்.
யார் சந்தோஷத்துக்கு?
பொண்ணு மாப்பிள்ள சந்தோஷத்துக்கு.
ஓ, இந்த எட்டனா வாங்கிட்டு பொண்ணு மாப்பிள்ளை சந்தோஷம் அடைஞ்சிருவாங்களா? இல்ல இந்த எட்டனா வச்சு சர்வதேச கடனை அடைச்சிடலாம்னு நினைச்சியா? இந்த எட்டனா வைக்கிறதுக்கு ஒருத்தன் வந்தியா?
இல்ல குடும்பத்தோட வரணும்னு பத்திரிக்கை போட்டிருந்தாங்களே, நாங்க 16 பேர் வந்தோம்.
அடேங்க அப்பா, 16 பேரா? டேய், நீங்க சாப்பிட்ட இலை எவ்வளவு தெரியுமா? ஒரு இலை 1 ரூபாய். 16 பேருக்கு 16 ரூபாய் இலைக்கே ஆகுதுடா. ஒரு வருஷத்துக்கு உட்கார்ந்து கட்டின மாதிரி கட்டிருக்கீங்க. கைவிட்டு வந்துடுறேன். வாதிடுறா.
சத்தம் போட்டு பேசாதீங்க, மான பிரச்சனை.
மானம் என்னடா மானம்? எட்டனாவுக்கு மண்டி போட்டு குடும்பமே உட்கார்ந்து தின்னுருக்கீங்க. உங்களுக்கு மான பிரச்சனை வேற யாடா? பார், இந்த எட்டனா வச்சு இஞ்சி மரமா வாங்கி தின்னு, இல்ல சோடா வாங்கி குடி. இனிமே கல்யாண வீட்டு பக்கம் நீ வந்த மொன்ன கத்தியை வச்சு காலாத்துருவேன். போடா.
சித்தப்பு, அவனை ஏன் துரத்தி அடிங்க?
விரட்டி விரட்டி அடிக்கணும். அடே, அவன் கடனை உடனே வாங்கி கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணா எட்டனாவை மொய் வச்சுட்டு 16 பேரை கூட்டி வந்து திருட்டு போறான்டா. பொய் எதுக்கு வைக்கிறது? கல்யாண வீட்டுக்கார கஷ்டம் தீர்றதுக்கு ஒரு 1000 500 வச்சா தானே நம்ம மேல மதிப்பு மரியாதை வரும்.
ஓ, மொய் வச்சா 1500 வைக்கணுமா?
பின்ன இவன மாதிரி எட்டனா வைக்கிறதா? காஞ்ச பைய, காஞ்ச பைய. வர தம்பி, அந்த கருப்பு பையனை பாத்தியா? பையா பையா.
ஐயா இந்தாங்க.
சரி நீ போ. சித்தப்பு.
என்னடா அது மாலையும் கையுமா கூண்டு வண்டியில வந்து இறங்குற?
எல்லாம் ஒன்னால சித்தப்பு.
என்னாலயா? எதுக்குடா?
எப்போ ஏன் பேச்ச கல்றா ஏன் பேச்ச கல்றான்னு சொல்லுவியா? அதப்படி நடந்தனா அதுக்கு தான் இந்த மரியாதை. நியாயமா பார்த்தா இந்த மாலை உனக்கு தான் தேரணும் சித்தப்பு. இத புடி. என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க சித்தப்பு.
ஐயோ ஐயோ, எங்க அண்ணன் பெத்த மகனே, என் சொல் பேச்சு கேட்டு இவ்வளவு மரியாதை வாங்கிட்டு வந்திருக்கேன்னா நீ தாண்டா நான் பெக்காத புள்ள. யோ, புள்ளை பெத்தவங்கள இங்க வாங்கயா. அட வாங்கயா.
கூப்பிடாருல. நாச்சி எதுக்கு கூப்பிடுறாப்புல?
யோ, பிள்ளைங்கனார் அப்பனுக்கு பெருமைன்னு புஸ்தகத்தில் நீங்க படிச்சிருப்பீங்க, நேர்ல பாத்திருக்கீங்களா ஐயா? வந்து நிக்கிறான் பாரியா சிங்க குட்டி, எங்க அண்ணன் மகன் எனக்கு பெருமையை தேடி கொடுத்திருக்கான் ஐயா. நீங்களும் தான் பிள்ளைகளை பெத்து வச்சிருக்கீங்களே. அப்படி என்ன ராஜா நீ செஞ்ச?
பக்கத்தூர் கல்யாணத்துக்கு போறேன்னா எல்லா பையிலும் 5 10 ரூபா மொய் செஞ்சுக்கிறாங்க. நீ என்ன சொன்ன? 1000 ரூபாய் சொன்னீல்ல, அள்ளி வச்சுட்டேனே.
யோ பாருங்க ஐயா, சின்ன பையன் 1000 ரூபாய அள்ளி வச்சிருக்கான் ஐயா. ஆமா, 1000 ரூபாய் உனக்கு ஏது?
நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போது நீ ஒரு உண்டியல காசு போட்டு வருவியா, அதை உடைச்ச 1004 ரூபாய் தேறிச்சு. 1000 ரூபாய் மொய் எழுதிட்டு 4 ரூபாய்க்கு கடலை பொரி வாங்கி சாப்பிட்டேன்.
ஏய்யா, இந்த மாதிரி ஒரு புள்ளைய பெற்றுட்டு எங்க மூஞ்சிலேயே காரி துப்புறியா நீ?
மாலை போட்டு வில்லு வண்டியிலே வந்து இறங்குற, இதே மாலை போட்டு உன்னை பாறை அனுப்புறானா?
எனக்கும் அதே மாதிரி பிரச்சனை தான் சாமி. எங்க சித்தப்பு தொழில் தெரியல தொழில் தெரியலன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கு. துக்கு தொண்டை அடைக்குது. என்ன பண்றது? நானும் சொந்தமா தொழில் பண்ணலாம்னு ஆசையா இருக்கு.
ஒரு ராசியான தலையா பார்த்து தொழில் ஆரம்பி.
அதனாலதான் முத முதல்ல உங்க தலையை வெட்டலாம்னு இருக்கேன்.
ஏண்டா நாய, யார பார்த்து என்ன வார்த்தைடா சொல்ற? நீ கை வைக்கிறதுக்கு இவர்தால தான் கிடைச்சதா? நீ கை வச்சு இது வரைக்கும் எந்த காரியமாவது விளங்கி இருக்காடா?
இப்படியே சொன்னா நான் யார் தலையை தான் வெட்டுறது?
ஒரு கண்ணாடி எடுத்து உன் காஞ்ச தலையை பார்த்து நீயே கொத்திக்கடா.
நாச்சி, ஏன் பாவம் இப்படி திட்டுற?
சாமி, நான் சொல்றேன்னு நீங்க தப்பா நினைக்காதீங்க. இது வரைக்கும் பெத்த குழந்தை பார்த்து எந்த தாயாவது செத்திருக்காளுங்களா? இவன் பிறந்த உடனே மூஞ்சி பார்த்தா இவங்க அம்மா செத்து போயிட்டா, ஈன்னு சிரிச்சிருக்கா, இவங்க அப்பா நெஞ்சு வடி செத்து போயிட்டா, வாழ்நாள் பூரா என் கூட இருந்து நான் செத்துக்கிட்டு இருக்கேன், இவன் சாக மாட்டேங்கிறானுங்களே.
சாமி, இது சரிப்பட்டு வராது. நான் ரோசக்காரன், என் சொத்தை பிரிச்சு கொடுக்க சொல்லுங்க.
சொத்தா? ரெண்டு மொன்ன கத்திரி ஒரு மூட்டை மசர் இருக்கு, அதை பிரிச்சு எடுத்துட்டு போய் பொழைச்சுக்கடா.
சாமி, இனிமே யார் தெய்வம் எனக்கு தேவையில்லை. நான் தனியா நின்னு காமிக்கிறேன்.
போடா, போய் தனியா நில்லு, ஒரு ஓரமா நில்லு, ஆத்துல நில்லு, குளத்துல நில்லு, வேகமா ரயில் வரும்போது எதுக்கால் நில்லு, ஏன் முன்னால் நிக்காத, போயிடு போயிடு.
டாட்டா.
போறத பாருங்க, அடிக்கு தப்புன பண்ணி மாதிரி. தாராதாரம் தெரியாத நாயக சாமி யாரையுமே காணா. ஐயா சேவிங்க. ஐயா, உங்க மூஞ்சில எத்தனை தடவை இந்த கத்தி விளையாண்டு இருக்கு, உங்க தலையில எத்தனை தடவை இந்த கத்திரிக்கோல் விளையாண்டு இருக்கு. வாங்க வெட்டி விடுறேன்.
புதுசா அவங்க அண்ணன் பையன் கடை வச்சிருக்கான். எனக்கு ரஜினிகாந்த் மாதிரி வெட்டி விடுவான். நீ வெட்டுவியா?
இந்த மண்டையில ரஜினிகாந்த் மாதிரி வெட்ட முடியாது.
நான் அங்கேயே வெட்டிக்கிறேன். போயா.
கிணறு வேணா வெட்டலாம் உன் மண்டையில.
பேசிட்டு எவனும் கிட்ட வரமாட்டான்.
அம்மா, நீங்களாவது முடி வெட்டிக்கங்கம்மா.
பொம்பளைய பார்த்து முடி வெட்டிக்கலாம் நான் கூப்பிடுறேன் உன்ன.
அம்மா, அமெரிக்காவில எல்லாம் பொம்பளைங்க முடி வெட்டிக்கிறாங்கம்மா.
அங்க போய் கூப்பிடியா? வந்துட்டானுங்க.
அம்மா, நீங்க பாப்பு வெட்டிக்கங்கம்மா.
செருப்பு பிஞ்சிரும், ஜாக்கிரதை.
சரி, ஈரும் பேனோடவே அலையுங்க. அப்படி என்னதான் அதிசயமா வெட்டுறான்?
துண்டு தலையா, பொடுகு தலையா, சரங்குத்து தலையா? இது என்ன மிஷின் தெரியுமாடா? வியாதியில போக்குற புது மிஷின் அமெரிக்கால இருந்து வந்திருக்கு. உங்களை எல்லாம் அமெரிக்கன் ஸ்டைல்ல மாத்தலாம்னா முடியாது இருக்கே.
ஐயா சுருது வேணாம் தம்பி.
பியூட்டிஃபுல் முடி, எக்ஸலன்ட்.
டேய்
வரிசையில வாயா.
டேய்,
யார் நீ?
கண்ணாடியை கழட்டுறா.
சித்தப்பு
குருட்டு நாயே, கண்ணு தெரியாம தான் இவ்வளவு நேரம் செதுக்கி விட்டு இருந்தியா? இது என்னடா ஸ்டைலு?
மியா குச்சி தீ குச்சி ஸ்டைல்.
இப்படியே போனா இவன் வீட்டுக்குள்ள விடுவாங்களா? செதுக்கி விடுறா.
அதுல முடியாது.
டேய், இப்படியே போனா தெருவுல நாயெல்லாம் துரத்தி துரத்தி கடிக்க.
நோ, இது ஏன் ஸ்டைல்.
உன் ஸ்டைலா? அப்ப இதை புடி, என் ஸ்டைலுக்கு ஏதாவது பண்ற. இது என்னடா இது? குடுமியில சேர்த்தி இல்ல, கொண்டையில சேர்த்தி இல்ல, இருடா.
சித்தப்பு,
என்னடா சொத்தப்பு?
என்னைக்கு உன் போட்டோ மாட்டினானோ அன்னையில இருந்து வியாபாரம் ஓஹோன்னு நடக்குது. இனிமே வேலை செய்ய வேண்டியதில்லை, உட்கார வச்சுன்னு சோறு போடுறேன்.
உட்கார வச்சு சோறு போட முடியாது, நீ படுக்க வச்சு சோறு போட முடியாது.
ஏன்?
ஊருக்குள்ள இருந்தே 100 பேரு, அத்தனை பேரையும் வழுக்க சிரைச்சு விட்ட. அங்க பாரு, எல்லாரும் பாறாங்க எல்லாட்டும் போறானுங்க. இந்த மண்டையில எப்ப முடி முளைக்கிறது, நம்ம எப்ப தொழில தொடங்குறது? அட பரதேசி நாய, என்னடா சவர போட்டு எங்க தொங்க விட்டு இருக்க?
அது டிவி ரேடியோ சித்தப்பு.
டிவி ரேடியோவா?
பாத்தியா சித்தப்பு, நம்மளை பத்தி பாட்டு பாடுது.
இதயத்தை விரல விட்டு ரொம்ப குடையுதுடா, ரொம்பவும் குடையக்கூடாது.
இப்ப என்ன சித்தப்பு பண்றது?
கத்தியடுறா, நீ எடுத்துக்கடா.
எதுக்கு?
இப்போதைக்கு அவன் தலையில முடி முளைக்காது, என்ன பண்றது? உன் தலையை நான் அடிக்கிறேன், என் தலையை நீ அடி. தெளி பேடா கத்திய.
என்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, உன்னை சொல்லி குற்றமில்லை.